நான் பேச துவங்குறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். அதாவது இப்போ சமீபத்தில் இப்போ உங்களுக்கு குரூப் ஃபோர் இதில் பதிவு பண்ணவங்க எத்தனை பேர்? சும்மா சொல்லக்கூடாது, சும்மா கை தூக்கக்கூடாது. சரி, இனி இதில் கை கீழே கொடுங்க. நாங்கள் இன்னும் பதிவு பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க யாராவது கை தூக்குங்க. சரி, ஓகே, சரி. நாங்கள் வெவ்வேறு இடங்களிலிருந்து உங்களை பார்க்க வேண்டும், உங்களை சந்திக்க வேண்டும். உங்களுக்கு அரசு பணி கிடைப்பது எளிது என்று எனக்கு தலைப்பு கொடுத்திருக்கிறார். உண்மையிலேயே அது எளிதுதான். நாம கற்பனை செய்து கொள்கிறோம். அடுத்தவர்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இந்த கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு வேலை இருக்குது, அங்கே ஒரு வேலை இருக்குது, நீங்கள் அமைச்சரை போய் பாருங்கள், எம்எல்ஏ போய் பாருங்கள், எம்பியை பாருங்கம்பாங்க. அது அல்ல எளிது. நான் சொல்வது, நீங்கள் உங்களுடைய சொந்த காலில் நிற்பதற்கு உங்களுக்கு அரசு பல்வேறு போட்டித் தேர்வுகளை நடத்துகிறது. ஆனால் இந்த போட்டித் தேர்வுகளை பற்றி நாம் நினைக்கும் பொழுது நமக்கு அதிகமாக மற்ற போட்டித் தேர்வுகளை பற்றி தெரியாது. நீங்கள் இன்னைக்கு மத்திய அரசு அலுவலகங்களில் போய் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவிலிருந்து வந்திருப்பாங்க, பீகார், ஒரிசா. நம்ம மக்கள் அங்கே கொஞ்சம் குறைவாக தான் இருப்பாங்க. காரணம் என்ன தெரியுமா? நம்மக்கிட்ட அந்த விழிப்புணர்வு கிடையாது. சற்றப்போ ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக நானும் ஆமாம் சகோதரர் செல்வம் IAS அவர்களும் சந்தித்து பேசி கொண்டிருந்த பொழுது, இந்த கிராமப்புறங்களிலே படிக்கக்கூடிய மாணவர்கள், குறிப்பாக வசதி இருப்பவர்கள் தனியார் கல்லூரிகளிலே படிக்கிறார்கள். ஆனால் வசதி இல்லாதவர்களுக்கு நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்வது அரசு கலைக்கல்லூரிகள். நாம் அங்கு போக வேண்டும். அந்த மாணவர்களை வாழ்க்கையில் ஒரு வழிகாட்ட நாம் நாம் பயணிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். கடந்த ரெண்டு ஆண்டு காலமாக ஒவ்வொரு மாவட்டங்களிலும் சென்று நாங்கள் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம்.
அதாவது நம்ம பதினைந்து ஆண்டுகள் ஒரு டிகிரி முடிக்கிற வரைக்கும் பதினைந்து ஆண்டுகள் நாம் படிக்கிறோம். பதினைந்து ஆண்டுகள் படித்த பிறகு நாம் ஒரு அரசு வேலையை எதிர்நோக்குகிறோமா அல்லது தனியார் கம்பெனியில் வேலை போக்கிறோமா பார்க்க போகிறோமா என்ற இலக்கு இல்லாமல் தான் உண்மையில் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நான் இந்த பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவர்கள் கண்டிப்பாக இந்த போட்டித் தேர்வில் முதல் முதலாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதாவது இந்த குரூப் ஃபோரில் நீங்கள் எழுதணும். அப்படி எழுதணும்னா கடைசி தேதி எப்போ? இன்னும் ஒரு மாதம் இருக்கா? கடைசி தேதி எப்பன்னு தெரியுமா? இருபத்தி எட்டு. ஏன்னா இன்னும் ஒரு நான்கு நாட்கள் தான் இருக்கிறது. இந்த நான்கு நாட்களில் நீங்கள் பதிவு செய்யுங்கள். பிறகு நாம் எழுதுவது எழுதாத அப்புறம் பார்ப்போம். ஏன் அதை சொல்றேன்னா அதுக்கு பிறகு நீங்கள் வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. இப்போ குறிப்பாக இதில் எழுதினவங்க ஒரு அஞ்சு பேர் பாஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆகா, நம்ம வாய்ப்பு கதவு கதவை தட்டுகிறது. கதவை தட்டும் போது நாம் திறக்க வேண்டும். இப்போ இந்த போட்டி உலகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கலிபோர்னியாவில் ஒரு ஓவியர்களுக்கான ஒரு போட்டி நடக்குது. அந்த ஓவிய போட்டிகளுக்கு ஜூரிகள், அதாவது நடுவர்கள் ஒரு ஏழு பேர் இருக்கிறாங்க. அப்போ உலகத்தின் தலை சிறந்த ஓவியர்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள்லாம் வந்து ஓவியம் வரைகிறாங்க. பரிசு கொடுக்க வரும் பொழுது பத்து பேர்களுக்கு தேர்ந்தெடுத்து கொடுக்கிறார்கள். ஒவ்வொரு ஓவியமாக சொல்லுகிறார்கள். பத்தாவது, ஒன்பதாவது, எட்டாவது, ஏழாவது என்று ஒவ்வொரு ஓவியமாக சொல்லுகிறார்கள். இவர் பரிசு பெறுகிறார், இவர் பரிசு பெறுகிறார் என்று. முதல் பரிசு என்று சொல்லும் பொழுது அங்கே கூடியிருந்த அரங்கிலே கூடியிருந்தவர்கள் எல்லோரும் அவரை பார்க்க விரும்புகிறார்கள். ஆனால் அவரை காட்டுவதற்கு பதிலாக அவர் வரைந்த ஓவியத்தை அங்கே டிஸ்பிளே பண்ணுகிறார்கள். அந்த ஓவியம் சிறப்பான ஓவியம், எல்லோரும் வைத்த கண் வாங்காமல் பார்க்கிறார்கள். ஆனால் அவர் எங்கே என்று எல்லோரும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர் மேடைக்கு வரவில்லை. இப்பொழுது நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த இந்த ஓவியத்தை வரைந்தவர் இப்போது உங்களுக்கு நாங்கள் காட்டவிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது இரண்டு பேர் ஒரு துணியால் மூடப்பட்டு ஒரு பொருளை தூக்கி வருகிறார். என்னடா நம்ம எல்லாம் ஒரு ஆளை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், வரைஞ்ச ஓவியரை எதிர்பார்க்குறோம், ஆனால் இவங்க ஒரு ஏதோ ஒன்றை கொண்டு வர்றாங்களே துணியில் மூடின்னு பார்க்குறாங்க. அப்போது அந்த துணியை விளக்குகிறார்கள். அங்கே ஒரு மடிக்கணினி இருக்கிறது, ஒரு கம்ப்யூட்டர் இருக்கிறது. அந்த கம்ப்யூட்டர் வரைந்த ஓவியம்தான் முதல் பரிசை தட்டி சென்றிருக்கிறது. இன்றைக்கு போட்டி நிறைந்த உலகத்தில் நாம் வெற்றி பெற வேண்டுமென்றால் நாம் நம் இலக்கை சரியாக அடைய வேண்டும்.
எல்லாரும் என்ன சொல்லணும், நமக்கு பல விதங்களில் தோல்விகள், அவமானங்கள் இதெல்லாம் சகஜமாக இருக்கும். இதெல்லாம் படி கிராமத்தில் சொல்லுவாங்க, இதெல்லாம் படித்து என்ன பண்ண போகுது, நம்ம பேசாமல் ஏதாவது ஒரு வேலைக்கு போகலாம், ஏதாவது உதவியாக இருக்கும் அப்படின்னு தான் எல்லா பேரும் சொல்லுவாங்களே தவிர படித்து வேலைக்கு போகணுங்கிறத இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்தாலும் கூட அரசு பணிக்கு போகணுங்கிறதுல எந்த பணிகளுக்கு போகணுங்கிறது எல்லாருக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பார். அதாவது எல்லாருக்கிட்டையும் திறமை இருக்குது. அதாவது ஒரு வகுப்புல பேராசிரியர் பாடம் நடத்துகிறார். பாடம் நடத்தும் பொழுது அந்த வகுப்பு மாணவர்கள் அனைவருக்கும் அவர் ஒன்றாகத்தான் நடத்துகிறார். இதில் எங்கே முதல் மாணவன், இரண்டாவது மாணவன், இருபத்தி ஏழாவது ரேங்க் என்று வருகிறது. கற்றலில் உள்ள குறைபாடுகள் தான். நான் அதைத்தான் வேறு வகையில் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் முதலில் உங்கள் பாடத்தேர்வு, பாடத்தை பற்றி நீங்கள் படித்து தேர்வு வருவது வேறு, போட்டித் தேர்வுக்கு நீங்கள் அணுக வேண்டிய முறை வேறு. பாடத்திட்டத்துக்கு நீங்கள் படிப்பது என்பது ஒரு நாடகத்திற்கு நீங்கள் ஒத்திகை பார்த்து அந்த நடிப்பது. ஆனால் போட்டித் தேர்வு என்பது நீங்கள் திடீரென்று உங்களை மேடையில் அழைத்து ரெண்டு பக்கத்தில் இந்த தலைப்பை கொடுத்து இதில் ஒரு கட்டுரை வரையுங்கள் என்று சொன்னால் எப்படி இருக்குமோ, எதிர்பார்க்க முடியுமோ, அது போன்ற ஒரு தயாரிப்பு நிலையில் நீங்கள் இருக்க வேண்டும். அப்படி இருக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இதுதான் இன்றைய மாணவர்களுக்கு உள்ள பிரச்சனை. டெக்சாஸ் பல்கலைக்கழகத்திலே ஒரு அந்த மாகாணத்திலேயே அவர்கள் அந்த அந்த பள்ளிதான், உயர்நிலை பள்ளிதான் மிகவும் பின்தங்கிய நிலைமையில் இருக்கிறது. அரசு என்ன செய்கிறது, இவர்களை இவர்களுக்கு ஒரு பயிற்சி கொடுத்து இவர்களை எப்படியாவது இவர்களை மாநில அளவுக்கு தரத்துக்கு உயர்த்த வேண்டும் என்று நினைக்கிறது. அப்போது முப்பது மாணவர்களை அந்த அந்த வகுப்பிலே இருந்த மாணவர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். மூன்றே மூன்று ஆசிரியர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். முப்பது மாணவர்களும் நன்றாக படிக்கக்கூடியவர்கள். இவர்கள் இவர்களை இன்னும் முதல் நிலைமைக்கு கொண்டு வர வேண்டியது உங்களுடைய பொறுப்பு என்று அந்த மூன்று ஆசிரியர்களும் சொல்கிறார்கள். ஒரு தேர்வு வருவரை இந்த மாணவர்களுக்கான பயிற்சியை அந்த ஆசிரியர்கள் வழங்குகிறார்கள். அந்த தேர்வு முடிவு வருகிறது. இந்த முப்பது மாணவர்களும் மாநில அளவில் முதல் தரத்திலே பிடிக்கிறார். முப்பது மாணவர்களும் பிடிக்கிறார், தரம் பிடிக்கிறார்கள். அந்த இதை பாராட்டும் வகையிலே அந்த மாகாணத்தினுடைய கவர்னர் வந்து பேச வருகிறார். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், நடந்தது இதுதான்.
இந்த முப்பது மாணவர்களும் திறமைசாலிகள் என்று எடுக்கவில்லை. சராசரி மாணவர்கள், அதே வகுப்பிலே படிக்கக்கூடிய மாணவர்கள் தான். ஆசிரியர்களுக்கு சொல்லப்பட்டது அவர்கள் திறமைசாலியான மாணவர்கள். மாணவர்களிடம் சொன்னது உங்களுக்கு திறமையான ஆசிரியர்கள் உங்களுக்கு பாடம் கற்பிக்கப் போகிறார்கள் என்று சொன்னார்கள். ஆக எப்படி இது நடந்தது என்று பார்க்கும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், முதலிலே அந்த மா மாணவர்கள் வந்து கேட்ட பொழுது மாணவர்கள் சொன்னார்கள், நீங்கள் எங்களுக்கு திறமையான ஆசிரியர்களை கொடுத்திருக்கிறீர்கள், அதனால் நாங்கள் நன்றாக படித்து இதில் தேர்விலை எழுத முடிந்தது என்று சொன்னார்கள். ஆனால் ஆசிரியர்கள் என்ன சொன்னார்கள், நீங்கள் தான் முத்து முத்தான மாணவர்களை கொடுத்தீர்களே, நாங்கள் ஏன் இதில் எங்களுக்கு வேலையே இல்லை, அவர்கள் எங்களை எளிது எளிதாக எங்களுடைய வேலையை அவர்கள் நிறைவேற்றி விட்டார்கள் என்று சொல்கிறார்கள். நீங்கள் நன்றாக இந்த இதை சொல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் மனது வைத்தால் எதாக இருந்தாலும் மனது ஒன்றி நீங்கள் ஒரு காரியத்தில் ஈடுபட்டால் நிச்சயமாக நீங்கள் தேர்விலே வெற்றி பெற முடியும். இது என்ன நமக்கு வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அஞ்சு பேர் இதை படிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது, ஆமாம் ஆமாம் நம்ம பரிச்சு தேர்வு எழுதித்தான் அந்த லட்சம் பேரில் நம்ம ஜெயிக்க போகிறோமா? இந்த இந்திய நண்டு கதைகள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த நண்டு ஏன் அது இந்திய நண்டுகள்னாக்க, அந்த நண்டு வந்து மேலே ஏறக்கூடாது, இந்த பிடிச்சி அதை அதை பிடிச்சி கீழே இழுத்து விட்டுரும். இது போன்ற மனப்பாங்கு நம்மிடம் நிறைய இருக்கிறது.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.